அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்கள் எண்ணங்கள் உங்கள் உணர்ச்சிகளை பாதிக்கிறது. உங்கள் எண்ணங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. முதலாவதாக எண்ணங்கள் பற்றியும் பிறகு மன அழுத்தத்தை பற்றியும் நாம் பேசுவோம். நீங்கள் நினைப்பதன் மூலம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது என் சூழ்நிலையால் வந்தது என்று சொல்வீர்கள். அது தவறு. உங்கள் சூழ்நிலை பற்றி நீங்கள் நினைக்கும் விதத்தில் தான் அது வந்தது. தேவன் நமக்கு ஒரு விடை அளித்துள்ளார். அது ஒரு சுலபமான விடை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உரிய ஒரு சுலபமான விடை. அதை நாம் அறிந்து கொள்ள நம் வாழ்நாள் முழுவதும் கூட ஆகலாம். ஜே ஆர்த்தர் ரேங்க் ஒரு ஆங்கில அதிகாரி. அவருடைய கவலைகளை வாரம் ஒரு நாள் வைத்துக் கொள்ள அவர் தீர்மானித்தார். அவர் புதன்கிழமையை தேர்வு செய்தார். அவருக்கு எது நிகழ்ந்தாலும் பரபரப்படைவார் அல்லது அது அவரது அல்சரை பாதிக்கும். எனவே அதையெல்லாம் எழுதி தனது கவலை பெட்டியில் போடுவார். அடுத்த புதன்கிழமை வரை அதை மறந்து விடுவார். அடுத்த புதன்கிழமை மிகவும் ஒரு உற்சாகமான நாளாக அவருக்கு இருக்கும். அவர் தனது கவலை பெட்டியை திறப்பார். கடந்த 6 நாட்களாக அவரை துன்புறுத்திய பல விஷயங்கள் அப்போது தீர்ந்து போயிருக்கும். எனவே அதை பற்றி அவர் கவலைப்படுவது தேவையில்லாத ஒன்றாக இருக்கும். என் நிர்வாக உதவியாளர் இங்கே உள்ளார். என் இடுப்பு அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவளிடம் நான் கேட்டேன், 30 நாட்கள் என் போன் ஒலியை கேட்காமல் நான் இருக்க முடியுமா? இமெயில்களை பார்க்காமல் நான் இருக்க முடியுமா? ஒருவேளை அது முக்கியமாக இருந்தால் நான் பார்க்கிறேன் என்று கூறினேன். பிறகு அவள் என்னை அதிகமாக தொடர்பு கொள்ளவில்லை. அது முடிந்துவிட்டது. நான் சொன்னேன், நீ ஒரு நல்ல வேலை செய்தாய் என்று. அவள் சொன்னால், அதில் நான் அறிந்தது என்ன தெரியுமா? அநேக விஷயங்கள் தானாகவே தெரிந்துவிட்டன என்று. அதில் ஒரு வியப்பான விஷயம் என்னவென்றால், சில பிரச்சனைகளை பற்றி நாம் அக்கறை காட்டாமல் இருந்தால் அவை தாமாகவே தீர்ந்துவிடும். அதன் அர்த்தம் நாம் பொறுப்பில்லாமல் இருப்பது என்பதல்ல. நான் நேர்மையாக சொல்கிறேன், அநேக விஷயங்களில் தேவன் கிரியை செய்ய நாம் நேரம் கொடுக்காமல் இருப்போம். ஆனால் அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் மீண்டு விடுவோம். எனவே நீங்கள் கவலைப்படுவதை வாரம் ஒரு முறை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தால் உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போயிருக்கும். அநேக நேரங்களில் நீங்கள் இயேசுவோடு பேசுங்கள் என்று நான் சொல்வேன். அது ஏன் தெரியுமா? அப்போது நீங்கள் இயேசுவிடம் இப்படி சொல்லலாம், நான் உம்மிடம் பேச வேண்டும், நான் ஒரு குழப்பத்தில் உள்ளேன், உமது வழிகாட்டுதல் எனக்கு தேவை. என் வாழ்வில் அநேக வருடங்கள் நான் மன அழுத்தத்தோடு இருந்துள்ளேன், தலைவலியால் அவதிப்பட்டுள்ளேன், பல துன்பங்களுக்கு நான் ஆளாகியுள்ளேன். அது என் மன அழுத்தம் என்று டாக்டர்கள் சொல்வார்கள். அது என்னை மேலும் பைத்தியமாக்கும். நீதான் என் மன அழுத்தத்திற்கு காரணம், அது என் மன அழுத்தம் என்று சொல்லி மேலும் என்னை மன அழுத்தம் கொள்ள செய்கிறாய் என்று டாக்டரை திட்ட நினைப்பேன். அதற்கு காரணம் என் தாய் மனநிலை சரியில்லாமல் இருந்தார். எனவே மன அழுத்தம் என்ற ஒரு வார்த்தையை கேட்க நான் விரும்ப மாட்டேன். அதனால் என் வாழ்வை நான் சரியாக கையாள முடியாது என்று நினைப்பேன். என் மனநிலையின் பிரச்சனை தீராது என்று நினைப்பேன்.
அதன் பிறகு முடிவாக ஒரு நீண்டகால கல்வியை கற்ற பின்னர் மன அழுத்தம் பல வழிகளில் வருகிறது என்பதை நான் அறிந்தேன். வீணாக கவலைப்படுதல், மாற்ற முடியாத மக்களை மாற்ற நினைத்தல் போன்ற தவறான விஷயங்கள் பலவற்றை நான் செய்தேன். தேவனால் மட்டுமே மக்களை மாற்ற முடியும். நீங்கள் யாரையாவது திருமணம் செய்த பின்னர் அவர்களை மாற்றலாம் என்று நினைத்தால், அதை செய்வதற்கு முன்பாக காலையில் எழுந்து ஒரு ரோஜாவை முகர்ந்து அதில் வாசனை வருகிறதா என்று பாருங்கள். ஒன்றை நான் உறுதியாக சொல்வேன், நீங்கள் மணமுடிக்க விரும்புபவரின் சில தவறான குணங்களை நீங்கள் அறியாமல் இருக்கலாம். இது எப்படி இருக்கு? தேவை நான் திருமணம் செய்யும் வரை அவர் கால்ஃப் விளையாடுவார் என்பது எனக்கு தெரியாது. அது பற்றி எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது. காரணம், அவர் பார்வை என் மீது இருந்தது. அந்த வழியில்தான் எங்கள் வாழ்க்கை முழுவதும் இருக்கப் போகிறது என்று நான் நினைத்தேன். இப்ப எல்லாரும் என் கூட தானே இருக்கீங்க? பொதுவாக அந்த தேன்நிலவு எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு நாள் உண்மையான நிலைமை வந்தது. அந்த வார இறுதியில் எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் வெளியே சென்றோம். மறுநாள் என் வீட்டை சுத்தம் செய்வதில் நான் ஈடுபட்டிருந்தேன். அதில் கவனமாய் இருந்தேன். அப்போது தேவ் சொன்னார், நான் வெளியே சென்று பூங்காவில் ஒழுங்கில்லாத பந்துகளை விளையாடப் போகிறேன் என்று. ஒழுங்கில்லாத பந்தென்றால் என்ன என்றேன். அதை வழக்கமாக கால்ஃப் விளையாடுபவர்கள் செய்வார்களாம். அதாவது ஒரு பை நிறைய கால்ஃப் பந்துகளை எடுத்துச் சென்று ஒரே நேரத்தில் அவைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அடிப்பார்களாம். ஒரு வாரத்தில் ஒரு நாள் அப்படி கால்ஃப் விளையாடுவார்களாம். மற்ற 6 நாட்களும் பயிற்சி செய்வார்களாம். அது எனக்கு புரியவில்லை. இப்போது இங்கே நாங்கள் உள்ளோம். 48 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் தேவ் இன்னும் அதில் தீவிரமாய் உள்ளார். ஒவ்வொரு முறையும் அவர் வெளியே சென்று மோசமாக விளையாடுவார். எனவே அவர் முறையாக பயிற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அதில் ஏதோ ஒரு குறை உள்ளது. அதை அவர் சரி செய்ய வேண்டும். இப்போது அது ஒரு வேடிக்கையாக உள்ளது. அவர் சொல்வார், இப்போது எனக்கு இது புரிகிறது என்று. இப்போதான் இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல நீங்கள் வெளியில போங்க என்பார். பிறகு நான் வெளியே நடைபெறும் கூட்டங்களுக்கு செல்வேன். உண்மை சம்பவங்களை புரிந்து கொள்வேன். என் பிரச்சனைகள் பற்றி அறிவதற்கு முயற்சிப்பேன். என்னை கவனியுங்கள், எப்போதும் மோசமாக உணர்பவர்கள் டாக்டர்களிடம் போக வேண்டும். எனக்கு தேவைப்பட்டால் நான் டாக்டரிடம் செல்வேன். என்னிடம் உள்ள மருந்தை சாப்பிடுவேன். ஆனால் அநேக விஷயங்களுக்கு மருந்து கிடையாது என்பதை பிறகுதான் நான் அறிந்தேன். தவறான குணத்திற்கு மருந்து கிடையாது. புரிகின்றதா? காழ்ப்புணர்ச்சிக்கும் வெறுப்பிற்கும் கோபத்திற்கும் பொறாமைக்கும் துக்கத்திற்கும் நம்மிடம் மருந்து கிடையாது. தேவன் மட்டுமே அவைகள் மீது அக்கறை காட்ட முடியும்.
என்னிடம் நான் நேர்மையாக இருந்தேன். நான் அறிந்துள்ள சில விஷயங்களை இப்போது சொல்கிறேன். அதில் சிலவற்றை நான் எழுதியுள்ளேன். இயேசுவின் கூட்டங்களுக்கு நான் அடிக்கடி செல்வேன். மன அழுத்தம் நீங்குவதற்கான சில எளிமையான கருத்துக்களை நான் கேட்பேன். <laughs> பிறகு என் அட்டவணையை மாற்றுவேன். ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியத்தை செய்வதற்கு போதிய இடைவெளி கொடுப்பேன். அது எனக்கு பிடிக்கும். அது உங்களுக்கு பிடிக்கவில்லையா? எப்போதும் என் நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன். ஒரு காரியத்திற்காக 45 நிமிடங்கள் நான் ஒதுக்குவேன். மற்றொன்றிற்காக 30 நிமிடங்கள் ஒதுக்குவேன். என் உதவியாளர் அவர் வழக்கம் இதுதான் என்பார். அப்போது என் தலைமுடியை நான் சரி செய்வேன். பிறகு என் அட்டவணையின்படி ஓரிடத்தில் இருப்பேன். அங்கு நான் முன்கூட்டியே போக மாட்டேன், தாமதமாகவும் போக மாட்டேன். என் உதவியாளர் என் அட்டவணையை சரியானபடி கையாள்வார். எல்லாம் மிக சரியாக நடக்கும். அப்போதுதான் அடுத்த அட்டவணைப்படி செல்வதற்கு முன் என் காரில் அமர்ந்து 10 நிமிடம் இளைப்பாறினால் அது என்னை கொல்லப் போவதில்லை என்று அறிந்தேன். சில நேரங்களில் அது நல்லபடியாக இருக்கும். இயேசுவின் கூட்டங்களுக்கு போவதன் மூலம் ஒரு விஷயத்தை அறிந்தேன். அதிகமாக வேலை செய்வதற்கு பதில் நான் மகிழ்வதையே விரும்பினேன். நீங்கள் எவ்வளவு நேரம் வேலை செய்கிறீர்கள் என்பது ஒரு பிரச்சனை அல்ல. ஏனென்றால் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு திட்டம் உங்களுக்காக அடுத்ததாக காத்திருக்கும். இன்னொரு விஷயம், ஒரு நல்ல திட்டத்தோடு இருங்கள். ஆனால் உங்கள் திட்டம் ஒரு நல்ல காரணத்துக்காக ரத்தானால் கவலைப்படாதீர்கள். ஒரே சீராக இருங்கள். நான் உண்பதில் நல்லதை தேர்வு செய்வேன். என்ன உண்பது என்பதை தேர்வு செய்வேன். எந்த நேரத்தில் அதை உண்பது என்பதை தேர்வு செய்வேன். அப்படிப்பட்ட ஒரு உந்துதலை என் தேகத்தில் வைப்பேன். ஏனென்றால் அது நன்றாக வேலை செய்வதை அது தீர்மானிக்கும். நீங்கள் வாழப்போவது உருளைக்கிழங்கு சிப்ஸால் அல்ல, கேண்டி பார்களிலோ அல்லது சோடாவாலோ அல்ல. உங்களுக்கு தேவை சக்தியோடு இருப்பது, நல்லதை உணர்வது. அது மட்டுமே வேலை செய்யப் போவதில்லை. நல்ல சுத்தமான குடிநீரை பருகுங்கள். உங்களில் எவ்வளவு பேர் போதுமான குடிநீரை பருகுவதில்லை? ஏன் கூடாது? எனக்கு குடிநீர் பிடிக்காது. ஆனால் <laughs> தேவனுக்கு அது பிடிக்கும். அதனால் தான் நாம் பருகுவதற்காக குடிநீரை அவர் வழங்கியுள்ளார். ஆனால் அது முழுவதும் ரசாயன கலவை உள்ளதாக சிலர் நினைக்கிறார்கள். எனது வழக்கமான தூங்கும் நேரம் இரவு 8 மணி. பொதுவாக ஒரு இரவில் 9 மணி நேரம் நான் தூங்குவேன். என் குணம் எப்போதும் பிறரை மகிழ்ச்சியாக வைக்க நினைக்க மாட்டேன். <laughs> என்னிடம் இல்லாததை கேட்டால் இல்லை என்று சொல்வேன். உங்களில் எவ்வளவு பேர் இப்படி இருக்கிறீர்கள்? போதுமான குடிநீர் பருகாமல் இருக்கிறீர்களா? சரியானபடி உறங்காமல் இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் நீங்கள் மிகவும் களைப்படைவீர்கள். உங்கள் முகத்தை பார்த்தே பிறர் அதை கண்டுபிடித்து விடுவார்கள்.
உண்மை. நாம் தவறை செய்துவிட்டு பிறகு நல்ல விடையை எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து அதை பற்றியே நினைக்கிறோம். அதற்கான காரணம் இதுதான். ஒரு டெசர்ட் வகை உணவையோ அல்லது நீங்கள் விரும்பிய உணவையோ நீங்கள் உண்ணலாம். ஆனால் அது மட்டுமே உங்கள் வாழ்விற்கு போதாது. இப்போது நான் உடல் ஆரோக்கியம் பற்றிய நற்செய்தியை வழங்கவில்லை. வேறு சில விஷயங்களையும் நாம் பேசுவோம். இன்று உள்ள மக்கள் தங்கள் உடல் எடையை பற்றியும் தங்கள் தோற்றத்தை பற்றியும் கவலைப்படுகிறார்கள். நாம் எதையும் மெல்லியதாக விரும்புகிறோம். நாம் வைத்திருக்கும் ஐபோன் கூட ஸ்லிம்மாக இருப்பதற்கே நாம் விரும்புகிறோம். நமது போனும் ஸ்லிம்மாக இருக்க வேண்டும், நமது ஐபேடும் ஸ்லிம்மாக இருக்க வேண்டும். ஸ்லிம்மாக இருந்தால்தான் அதை சிறந்தது என்று நினைப்போம். உங்களை பற்றி தெரியாது, ஆனால் ஏவாளிடம் ஒரு குவியலான குச்சிகள் இருந்திருக்கும் என்று நினைக்கவில்லை. அவள் எலும்புகள் மீது சிறிதளவு சதையும் சில வளைவுகளும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. தான் ஒரு ஆண் என்பது மட்டும் ஆதாமுக்கு தெரியும். அவன் ஏவாளை பார்த்ததும் இப்படி சொல்லியிருப்பான், ஓ மனிதனே. நமது தேகத்தில் சமாதானம் இருப்பதை நாம் விரும்ப மாட்டோம். உங்களில் சிலர் தொடையோடு சமாதானம் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் நீண்ட பாதங்களில் சமாதானம் செய்ய வேண்டியிருக்கும். அது அப்படித்தான். உங்கள் கால்களை பிடிக்காவிட்டால் ஷார்ட்ஸ் அணியாதீர்கள். அது ஒன்றும் கடினம் அல்ல. உங்கள் பாதங்களை பிடிக்காவிட்டால் சாண்டில்ஸ் அணியாதீர்கள். என் கால்கள் அழகானவை. உண்மையிலேயே அவை மிகவும் அழகானவை. என் பாதங்கள் சிறியவை. அதில் உள்ள சிறிய நகங்களில் எப்போதும் வர்ணம் பூசியிருப்பேன். எனவே அதை நான் வெளியே காட்டுவேன். உங்கள் தொடைகள் உங்களுக்கு பிடிக்காவிட்டால் அதை மறையுங்கள். கருப்பு குழந்தைக்கு கருப்பு தான் கலர். ஆமென். எனவே நீங்கள் இப்படி செய்ய வேண்டும். நீங்கள் இறுக்கமான பேண்டுகளையும் நீளமான மேலாடையும் அணிந்தால் உங்களை அது ஸ்லிம்மாக காட்டும். வயதாகிக் கொண்டே போவதை யாராலும் தடுக்க முடியாது. என் புத்தக அட்டைகள் பற்றி இப்படி நான் சொன்னேன். நீங்கள் எதையும் வர்ண பிரஷ் மூலமாக சரி செய்யலாம். அது எப்படி இருந்தாலும் என் வயதை மக்கள் நம்பப் போவதில்லை. என் முகத்தில் ஒரு சுருக்கமும் இல்லை. இருந்தாலும் உங்கள் பிரஷால் என் தோற்றத்தை சரி செய்து உங்கள் புத்தக அட்டைகளில் போடுங்கள்.
என் மகன் ஒரு கிறிஸ்துமஸ் வார்த்தை எனக்கு அனுப்பினான். தேவனே, அழகு நிலையம் செய்ய முடியாதது என் தாய் ஏற்பதற்கு உதவும். நம்முடைய வாழ்வில் பதட்டத்தை உருவாக்குவது எது என்பதை முதலில் நாம் அறிய வேண்டும். நீங்கள் பதட்டத்தோடு இருப்பதை உணர்ந்தால் அதிலிருந்து விடுபடுவது எப்படி என்பதை அறியுங்கள். பொதுவாக நான் எழுதும்போது என் எழுத்திலே தீவிரமாக இருப்பேன். ஒரு இடத்தில் மணிக்கணக்காக அமர்ந்து நான் எழுதுவேன். ஆனால் உடல் வலிக்கான என் மருத்துவரும் என் குடும்ப மருத்துவரும் சொல்வார்கள், அப்படி செய்யாதீர்கள். ஒரு மணி நேரத்தில் 45 நிமிடங்கள் ஆகும்போது சற்று எழுந்திரியுங்கள். சிறிது நிமிடங்கள் நீங்கள் நடங்கள், ஓய்வெடுங்கள், சிறிது நேரம் இடைவெளி கொடுங்கள், ஒரு சில நிமிடங்கள் வெளியே செல்லுங்கள். அதை செய்ய வேண்டுமா என்று நான் நினைப்பேன். ஓரிடத்தில் சென்று அமர்வேன். அப்பொழுது என் முதுகு வலிக்கும், என் கழுத்து வலிக்கும், என் தலை வலிக்கும். இருந்தாலும் அதிலிருந்து நான் வெளியேறவே மாட்டேன். <laughs> நான் பேசுவது என்னவென்று புரிகிறதா? நான் ஒரு உறுதியான நபர். அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன். சில நேரங்களில் நான் எதையாவது தீர்மானிப்பேன். ஆனால் சில நேரங்களில் நம் தீர்மானம் சரியாக இருக்காது. உங்கள் கழுத்து வலித்தால், உங்கள் தலை வலித்தால் சிறிது இளைப்பாருங்கள், சிறிது நடங்கள், குளியலறைக்கு செல்லுங்கள், <laughs> நன்றாக மூச்சு விடுங்கள். எதை செய்தாலும் காரணத்தோடு செய்யுங்கள். <laughs> என் உதவியாளர் என்னிடம் இப்படி சொல்வார், எல்லா ஆண்டுகளிலும் நீங்கள் வார்த்தையை போதிக்கிறீர்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் எழுந்ததும் நினைப்பது இதுதான், நீங்கள் மிக களைப்பாக இருக்கிறீர்கள், மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். மேலும் அவள் சொல்வாள், உங்களிடம் வேறு எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை, அதில் நானும் களைத்து விட்டேன். தினமும் என் கடிகாரத்தை பார்த்து நான் கணக்கிடுவேன். 8 மணி நேரம் நான் தூங்கியிருப்பேன், அதனால் எனக்கு களைப்பு இருக்காது. நமது எதிரி நம்மை குழப்புவதையே விரும்புவான். நம் மனதில் குழப்பம் வருவதற்கு அதுவும் ஒரு காரணமாகும். அந்த வகையில் ஒரு இடத்தில் அமர்ந்தபடி எதையாவது நினைத்து நாம் குழம்பிக் கொண்டிருப்போம். பிறகு வழக்கமாக இப்படி ஒன்றை சொல்வோம், இது என்னால் முடியாது, இது மிகவும் கடினமானது, இதோடு இன்னும் ஒரு நொடி கூட என்னால் இருக்க முடியாது. எனவே நாம் உடனே இப்படி நினைப்போம், நான் கிறிஸ்துவின் மூலம் எதையும் செய்திடுவேன், அவரே எனது பலம்.
உங்கள் சக்தியை வீணடிக்கும் இன்னொரு விஷயம், எல்லா நேரமும் தவறான விஷயங்களே சிந்திப்பது. கடந்த காலத்தில் நடந்த நல்ல விஷயங்களை பற்றி நினைப்பது நல்லது. ஆனால் கடந்த கால தவறுகளை பற்றி நினைப்பது நல்லதல்ல. உங்களிடம் இப்போது நான் ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன். நான் விரும்பினால் இதை என்னால் செய்ய முடியும். ஒரு இடத்தில் அமர்ந்தபடி 10 நிமிடங்கள் செலவழித்து என் மன அமைதியை பெற முடியும். ஆனால் அதை நான் செய்ய மாட்டேன். ஆனால் மனரீதியாக நீங்கள் அமைதி பெறலாம். என்னை பொறுத்தவரை அது சாத்தியமில்லை. காரணம், என் தந்தை என்னை தவறாக நடத்தியதை என்னால் இன்னும் மறக்க முடியவில்லை. அது ஏனென்று சொல்கிறேன், அதை நான் நினைக்கும் போதெல்லாம் என் கவலை மேலும் மேலும் அதிகமாகும். அது அடிக்கடி நிகழ்வதில்லை, எப்போதாவது ஒரு முறை அது நிகழும். என் நினைவுகள் அதிலே இருக்கும் போது அது நிகழும். என் தந்தையை வெறுத்தது என் நினைவில் உள்ளது. எல்லா வருடங்களும் அவரை நான் வெறுத்தேன். என் வாழ்வில் இருந்த கொந்தளிப்பு எல்லாம் அதனால் நடந்ததுதான். அப்போது பிற மக்களுக்கு மகத்தான வாழ்வு இருப்பது என்னை துக்கப்படுத்தும். ஆனால் இப்போது நான் சுறுசுறுப்பாக உள்ளேன். உங்களில் எவ்வளவு பேர் உங்கள் வாழ்வில் தேவனை பெற்ற பின்னர் சுறுசுறுப்பாக இருக்கிறீர்கள்? இப்போது பிறரை வெறுப்பதற்கான சக்தியோ நேரமோ எனக்கு இல்லை. நாம் வெறுப்புடன் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி பிறகு அமைதி பெறுவதற்கு அதிக சக்தி தேவைப்படும். இனிமேலும் வீணடிப்பதற்கு என்னிடம் சக்தி இல்லை. தேவன் என்னிடம் சொன்னதை செய்வதற்காக அதை நான் பாதுகாப்பேன். கவனியுங்கள், அது ஏன் தெரியுமா? நாம் ஒரு இடத்தில் அமர்ந்தபடி இது நமக்கு நேர்ந்திருக்க கூடாது, அது நமக்கு நேர்ந்திருக்க கூடாது என்று நினைப்பதோடு பிறர் நம்மை மேன்மையாக நடத்துவதை விரும்புவோம். ஒரு சோகமான விஷயத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். நான் மாறுபட்டு பேசவில்லை. ஆனால் இந்த உலகம் நிச்சயமாக மாறப்போவதில்லை. அது மேலும் மோசமாகும். உண்மையில் இயேசு மீண்டும் வருவதை நாம் விசுவாசித்தால், வேதாகமத்தை கடைசி வரை படித்து அவர் வரும்போது என்ன நடக்கும் என்பதை அறிய வேண்டும். ஆமென். எல்லாவற்றையும் நாம் தவறாகவே பார்ப்போம் என்று நான் இப்போது சொல்லவில்லை. நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்தால் நாம் பாதுகாப்பாக நிச்சயம் இருப்போம். மேலும் அதை பற்றி எல்லா நேரமும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. என் வாழ்வு மாற தொடர்ந்து நான் விரும்பினேன். என் வாழ்வு மாற மிகவும் நான் விரும்பினேன். என் பிள்ளைகள் மாற விரும்பினேன். தேவ் மாற விரும்பினேன். எல்லாமே மாறிடவே நான் விரும்பினேன். கடைசியாக நான் நினைத்தது என்ன தெரியுமா? நான் மாறுவதுதான் நல்லது என்று நினைத்தேன். இதுவரை உங்களில் சிலர் கேட்காத சிறந்த நற்செய்தி இது. என் வாழ்வின் அணுகுமுறையை மாற்ற நான் தீர்மானித்தேன். நான் செய்ய வேண்டியதை கிறிஸ்துவின் மூலம் செய்வேன். அவரே எனது பலம். அதை ஒரு நல்ல குணத்தோடு நான் செய்வேன். ஏனென்றால் கிறிஸ்து என்னில் நன்றாக வாழ்கின்றார் என்பதுதான் உண்மை.
எனவே என்னால் இது முடியாது, இது எனக்கு மிக அதிகப்படியானது என்று யாரும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் தேவன் சொல்கிறார், உங்களால் தாங்க முடிந்ததற்கு மேலாக எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று. மேலும் நமக்கு தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், எல்லா உணர்ச்சி தூண்டுதலில் இருந்தும் வெளியேறுவதற்கான வழியை நான் வழங்கியுள்ளேன் என்று. பிலிப்பியர் 3 வசனம் 12 முதல் 14 வரை பார்ப்போம். அந்த வேத வசனங்களை கவனமாய் பார்ப்போம். பவுல் ஆவிக்குரிய தேர்ச்சி பற்றி அதில் பேசியுள்ளார். அவர் கிறிஸ்துவில் மேன்மை பெற்றார். உங்களை பற்றி எனக்கு நிச்சயமாக தெரியாது, ஆனால் எல்லாவற்றிலும் தேவன் விரும்பியபடி நான் இருக்கிறேன். ஒரு நாள் முழுவதும் நன்றாக இருக்கும் நாளையே நான் எப்போதும் விரும்புகிறேன். உங்களில் எவ்வளவு பேர் இதை விரும்புகிறீர்கள்? அசுத்தமாக இல்லாத ஒரு நாளையும் நல்ல குணத்தோடு இருப்பதையும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதையும் விரும்புகிறீர்கள். இந்த நாளிலேயே அதை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். இது ஒரு தூய்மையான நாள். அப்படி ஒரு நாள் இருப்பதைத்தானே நாம் விரும்புவோம். அதுவே நம் விருப்பமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் விரும்பியபடி எதுவும் நிகழாவிட்டால் நாம் பாதிப்போடு ஏமாற்றத்தோடு இருக்கக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். கவனியுங்கள், எல்லா நாளும் நான் நன்றாயிருந்தால் இயேசு எனக்கு தேவைப்பட மாட்டார், உங்களுக்கும் அவர் தேவைப்பட மாட்டார். பவுல் சொன்னார், நான் ஏற்கனவே இவை அனைத்தையும் அடைந்தாயிற்று அல்லது முழுமையாக தேறினவனாவேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நாம் எதற்காக பிடிபட்டேனோ அதை நான் மேசியாவினால் பிடித்துக் கொள்ளும்படி ஆவலாக தொடர்கிறேன். சகோதரரை, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை. ஆனால் ஒன்றை நான் செய்கிறேன், அதை எவ்வளவு பேர் அறிகின்றீர்கள்? ஒன்றை நான் செய்கின்றேன். எல்லோரும் இங்கு கவனியுங்கள். ஒன்றை நான் செய்கின்றேன், அது என்னுடைய சுய விருப்பம். அது மிகவும் முக்கியமானதாகும். பவுல் சொல்கிறார், பின்னானவைகளை மறந்து, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி, முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பரிசை பெறுவதற்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பவுல் அறிந்தது இதுதான். பவுலுக்கு தெரியும் அவரது தவறுகளை பற்றி. அவர் நினைத்தால் இன்றைய பொழுதை நேற்றைய தவறுகளை நினைத்து கழித்தால் நேற்று அவர் செய்ததை விட இன்றைய நாளை அவர் மேன்மையாக கழிப்பதை அது தவிர்க்கும். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் குற்றமும் நிராகரிப்பும் நம்மை நலிவடைய செய்கிறது. அது நமது சக்தியை பறிக்கும். என் இடதுபுறம் ஒருவர் இருக்கிறார். இதை தேவன் சொல்லவில்லை, இதை ஜாய்ஸ் மேயரான நான் சொல்கிறேன். உங்கள் மனம் பின்னால் சென்றால் உங்கள் வாழ்வு முன்னே செல்லாது.
ஆமென். அது ஒரு ஃபேஸ்புக் பதிலாக இருக்கும். உங்கள் கடந்த கால பாவங்களுக்கு பதிலாக, நமது கடந்த கால இழிவுகளுக்கு பதிலாக, இன்றும் தேவன் நமக்கு சொல்ல விரும்புகிறார், உங்களுக்கு நான் உதவுகிறேன். உங்களுக்கான திட்டமிட்ட ஒரு நல்ல வாழ்வு என்னிடம் உள்ளது. நான் சொல்வது கேட்கிறதா? அடுத்து ஒரு நிமிடம் ஏசாயா 43 பார்ப்போம். வசனம் 1 மற்றும் 2. அவை மிகவும் அருமையானவை. கடந்த கால பாவங்களுக்கு பதிலாக அதை நினையுங்கள். அது இப்படி தொடங்குகிறது. இப்போதும் இஸ்ரவேலின் பாவங்களுக்கான தீர்ப்புக்கு மாறாக, யாக்கோபே உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே உன்னை படைத்தவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, அச்சப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். <laughs> உன் கடந்த கால பாவங்களுக்கு மாறாக நீ அச்சத்தில் வாழாதே, ஏனென்றால் நான் உன்னை மீட்டேன். பிணையை வழங்கினேன். உன்னை காவலில் வைப்பதற்கு பதிலாக உனக்கான விலையை நான் வழங்கினேன். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எல்லாமே அவர் கடந்த கால பாவங்களுக்கு மாறானது. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் பாய்வதில்லை. நீ நெருப்பில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், நெருப்புத்தழல் உன்மேல் பற்றி எரியாது. உன் கடந்த கால பாவங்களுக்கு மாறாக உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னை பாதுகாப்பதோடு உனக்கு எதிராக வரும் எல்லாவற்றிலிருந்தும் உன்னை நான் மீட்பேன். ஒரு கிறிஸ்தவர் என்ற முறையில் என்றுமே இது ஒரு சிறந்த ஒப்பந்தமாகும். அது மட்டுமல்ல, இது ஒரு அருமையான விஷயமாகும். நமது எண்ணங்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அதை விசுவாசிப்போம். பரிசுத்தாவி நம்மில் கிரியை செய்து அதை எப்படி செய்வதென்று நமக்கு போதிக்கும். நம் எண்ணங்களை தன்வசப்படுத்தல் நமக்கு அவசியம். மாறுபட்டவைகளை நாம் விலக்க வேண்டும். இன்று நமக்காக உள்ள தேவனின் உண்மையை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.